ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் சாட் பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ பேர் கால் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் ரொம்ப depression னு, இன்றைக்கி ரொம்ப அலைச்சல், tension னு, ஃபுல்லாக தலைவலி. அதை தாண்டி வந்து வீட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூனை குட்டி போட்டு அதையே தின்னுருச்சு இந்த பூனை குட்டியை. அதுக்கு என்னுடைய மிஸ்டேக்கும் ஒன்று இருக்குது. ஏன்னா காலையில் கொஞ்சமாக மட்டும் பால் வச்சுட்டு நம்ம வெளியே ஒரு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. வீட்டில் சந்தியாவும் நம்மளும் அங்கே போயிருந்தோங்க. இங்கே பாட்டுக்கு அது குட்டி போடுற பூனை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பசி நாளைக்கு தின்னுச்சா அப்படி என்னன்னு தெரில. எந்த ஒரு பூனைக்குட்டியும் அவ்வளோ சீக்கிரம் திங்காது, ஏதோ ஒன்று தான் திங்கும். அது பசி கரெக்டாக இருந்திருந்து அல்லது பக்கத்தால் இருந்திருந்தால் அந்த குட்டியை காப்பாற்றிருக்கலாம். ரெண்டு பூனைக்குட்டி போட்டுச்சு, ரெண்டையும் தின்னுச்சு. அது ஒரு வருத்தம், tension னு, தலைவலி, ஆல்ரெடி அலைச்சல். ஒரு 2 நாளாக கொஞ்சம் எல்லாமே என்ன சொல்கிறது, ஐடி பண்ண போயிட்டு அதுலேயும் கொஞ்சம் அலைச்சல். அதேமாரி மறுபடியும் மதுரைக்கு போகணும் இந்த வீக்லேயே, மறுபடியும் அடுத்த வாரம் இதுக்கு போகணும் ஹைதராபாத்து. ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்குது. ரொம்ப ரொம்ப இந்த மந்த்து கடந்துட்டுனா போதும். ஏன்னா இது வரைக்கும் ரிலீஃபாக ஹாப்பியாக க்யூர் பண்ணிட்டு வந்தேன். இப்போ அப்படியே depression னு, என்னால் நின்று கூட வீடியோ பண்ண முடியல. அப்படியே படுத்துக்கிட்டேன், வந்து ரொம்ப டயர்டில் படுத்துக்கிட்டேன். செம்ம தலைவலி, tension னு. சூடாக என்னாச்சும் சாயா வச்சு குடிக்கணும், மண்டை பொழக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீ என்ன பேசிட்டு தங்கம்? ஏன் என்ன கையில் என்னமோ ரத்தம் மாதிரி என்னது?
ரத்தம்ல சுத்தி போட்டாங்க.
ஆ, என்னது சுற்றி போட்டாங்களா?
ஆ
எலுமிச்சா சுற்றி,
போட்டாங்க.
அதாவது கையை காலில்,
அங்கிட்டு இங்க இங்கிச்சுல அதுதான்.
காலில் போட்டு, கையில் போட்டு, நெத்தியில் போட்டு எலுமிச்சை அம்மா வந்து சுற்றி போட்டுச்சு. அது எலுமிச்சங்காய் அறுத்து சிவப்பு நீர் வச்சு கொஞ்சம் அலைச்சல் அங்கேயும் போயிட்டு வந்ததில் கண்ணு பட்டுரும் அது இதுன்னு சொல்லி அம்மா ஒரு பக்கம் சுற்றி போடும்.
ம் ம் ம்
ஆ, தூக்கம் இல்லையா? அப்பா கூட வீடியோவுக்கு வந்திருக்கிற.
தூக்கம் வரல, அதுக்கு தான்.
யூடியூப் சேனல் நீயே நடத்துறியா?
ம்
என்ன நடத்த போகிற? நீ தான் கடையை பரங்கி போட்டியா?
பழங்கப்பட்டி.
நீ தான் கடையில் சிக்கனு புரோட்டா தின்னுட்டு இருக்கிற, நீ கெட்ட பையன்.
அது இல்லை, அது இல்லை, பழங்கள்.
ஆ, பழம் திங்கிறியா? பழத்தை பற்றி போடணும் வீடியோ. ஆ,
அது
பழத்தில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு சொல்லணும். அது சாப்பிட்டா உடம்புல எந்த உடம்புக்கு சத்து கிடைக்கும், என்ன சத்து கிடைக்கும், கண்ணுக்கு நல்லதா, கை காலுக்கு நல்லதா, எலும்புக்கு நல்லதா அப்படின்னு.
ம் பாய்.
ஓகேவா? அதேமாதிரி சமைச்சி போடுற நீயே.
ஊ ஊ.
சரி, கட் பண்ணு. எது வீடியோ அவனை கட் பண்ண தெரியுமா?
இது.